வணக்க மக்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய வீரர்களிடம் மன்னிப்பு கேட்ட Zimbabwe கேப்டன், தோல்விக்கு காரணமே இதுதான். அதாவது Zimbabwe அணிக்கு எதிராக நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணியானது 100 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இருக்காங்க. ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நம்ம இந்திய அணியானது 235 ரன்களை இலக்காக நிர்ணயிச்சாங்க. அதிகபட்சமாக Abhishek Sharma சதம் அடித்து 100 ரன்களையும், ருதுராஜ் கெய்க்வாட் 77 ரன்களையும், ரிங்கு சிங் 48 ரன்களையும் எடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து 235 ரன்களை துரத்திய Zimbabwe அணியானது ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட முடியாமல் 18.4 ஓவரில் 134 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. india சார்பில் அதிகபட்சமாக ஆவேஷ்கான் மற்றும் முகேஷ்குமார் தலா 3 விக்கெட்டுகளையும் எடுத்தாங்க. இதனால் முதல் போட்டியில் சந்தித்த தோல்விக்கு பதிலடி கொடுத்த india 1-1 என்ற கணக்கில் தொடரை சமன் செய்து இருக்கு. குறிப்பாக 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பை தகுதி பெறாத Zimbabwe அணியிடம் முதல் போட்டியில் india தோல்வியடைந்து இருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியில் அதே இளம் வீரர்கள் Zimbabwe அணியை அடித்து நொறுக்கி இந்தியாவை சாம்பியன் என்பதையும் நிரூபிக்க வைத்து இருக்காங்க. இந்த நிலையில்தான் கடந்த போட்டியில் சந்தித்த தோல்வியிலிருந்து மீண்டெழுந்து உலக சாம்பியனைப் போல விளையாடி இந்த போட்டியில் india வெற்றி பெற்று உள்ளதாக Zimbabwe கேப்டன் sikkanthar Raza அவர்கள் பாராட்டியிருக்காரு. அத்துடன் Abhishek Sharma ஆரம்பத்திலேயே கொடுத்த கேட்சை தவற விட்டது தோல்விக்கு காரணமானதாகவும் அவர் தனது வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அதே போல பேட்டிங்கில் டாப் ஆர்டர் அதிரடியாக விளையாடாதது தோல்வியை கொடுத்ததாக தெரிவிக்கும் அவர் இது பற்றி நிறைய சில காரணங்களையும் கூறியிருக்காரு. அதே போல கடந்த போட்டியில் வெற்றி பெற்ற பின் sikkanthar Raza அவர்கள் இந்திய அணி குறித்து ஆணவத்துடன் அதிகாரத்துடன் சில வார்த்தைகளை அள்ளி எறிஞ்சாரு. அதுக்கெல்லாம் சேர்த்து இந்த போட்டியின் முடிவில் இந்திய அணியிடம் மன்னிப்பு கேட்டு இருக்காரு sikkanthar Raza. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.